அம்மா குணமுள்ள, அம்மா குணமுள்ள தங்க அம்மா ஏழு பேரு. அம்மா கூடி பிறந்த நம்ம குணமுள்ள தங்க. அம்மா சேர்ந்து பிறந்த நம்ம செல்லமனே தங்க. அம்மா சேர்ந்து பிறந்தாரம்மா. அம்மா செல்லமனே அக்க தங்க. அம்மனுக்கு கூடி நல்ல அம்மா பிரதரப்பா. அம்மா செல்லமனே அம்மா கதங்க. ஆஹா கூடி சேதாரே.
ஆஹா,
கவலா, நான் எனக்கு வெகு நாளா ஒரு சந்தேகம்.
ஆமா, கறி எடுத்து வர நீ ஆக்கி தின்னு. எப்படி? எந்த சந்தேகம்?
எப்படின்னா, எனக்கு எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க, என் தங்கச்சி ஒரே தங்கச்சி இருக்குது.
சரி,
தங்கச்சி இருக்க எங்க அப்பா அம்மா செத்து போயிட்டாங்க.
செத்து போயிட்டாங்க.
சாகிற தினத்துல 5 ஆடு கொடுத்தாங்க. எப்படி 5 ஆடு கொடுத்தாங்க?
5 ஆடு கொடுத்தாங்க.
5 ஆடு கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க?
எப்படி?
டே தம்பி மகனே, நீயும் தங்கச்சியும் சரி பாதியா கரெக்டா இந்த 5 ஆட்டை பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு செத்து போயிட்டாங்க.
தங்கச்சியும்
ஆனா இந்த விஷயத்த யார் யாருக்கிட்டயோ சொன்னா யாராவது கரெக்டா பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன், யாருமே பிரிச்சு கொடுக்கல.
சரி,
சரி, இந்த ஊர்ல நீ பெரிய மனுஷனா இருக்கிற, உன்னை கேட்டு இந்த 5 ஆட்டை பிரிச்சுட்டு போலான்னு வந்திருக்கிறேன், உன்னால முடியுமா?
இருக்கிறனே. 5 ஆட்டையும் சரிசமமா பிரிக்கணும்.
ஆமா.
இதுல என்ன சந்தேகம்?
எப்படி?
எப்படி நீ கேக்குற?
நான்
நீ 2 ஆடு வச்சுக்க, உங்க தங்கச்சி 2 ஆடு கொடுத்துரு, மீதி ஒரு ஆடு இருக்குதுல, அது 2 வெட்டி ஆளுக்கு பாதி எடுத்துக்காங்க.
அந்த ராமாயணமா ஆகாது.
எப்படி எப்படி எப்படி?
சொல்றது முழுசா கேளு. அந்த இடத்துல கதை இருக்குது. எப்படின்னா, 5 ஆடு, 5 ஆடு உயிரும் போகக்கூடாது, மயிரும் போகக்கூடாது.
வர்றா?
ஆனா சரி சரியா சரி பாதியா அந்த 5 ஆடு பிரிக்கணும்.
அப்படியா?
ஆமா, இது கரெக்டா பிரிச்சு கொடுத்துட்டீங்கன்னா பார்,
உன் தங்கச்சி வர சொல்லு. கரெக்டா பிரிச்சு கொடுக்குறேன். தங்கச்சி வர சொல்லு.
வந்தா தங்கச்சிங்களா?
வர சொல்றா, பிரிச்சு கொடுக்குறேன்.
அண்ணா
ஓ அப்பா, இது என்ன அண்ணா
அண்ணா,
இதுதான் உங்க தங்கச்சியா?
இப்படி? இது என் தங்கை.
இப்ப உங்க 2 பேத்துக்கு 5 ஆடு சரிசமா பிரிக்கணும்.
அப்பா அம்மா செத்து போச்சு, இது என் தங்கச்சி.
செத்து போயிட்டாங்க. ஆமா, இப்ப பிறந்தோடனே செத்து போயிருப்பாங்க.
நான் தான் கஞ்சி ஊத்தி வளர்த்துறேன்.
அப்ப எப்படி 2 3 4 சொட்டு ஊத்துவியா?
என்னது?
இல்ல அதிகமா கஞ்சி ஊத்துவ?
டேய், புளி தண்ணிடா.
அப்படியா? சரி, 2 5 ஆட்டை 2 பேத்துக்கு சரிசமா பிரிக்கணும்.
பாத்துக்கோ, உயிரும் போகக்கூடாது, மயிரும் போகக்கூடாது.
மயிரும் போக கூடாது.
ஆனா சரி பாதியை பிரிக்கணும்.
அப்படியா?
நீங்க தான் சாட்சி.
பாப்பா அந்த பக்கம் தள்ளி நில்லு. தம்பி அங்க போய் நில்லு. அங்க இருந்து குடு குடு ஓடி அந்த பக்கம், இந்த பக்கம் ஓடியா நில்லு. உக்காரு உக்காரு, எழுந்திரி. அந்த பக்கம் நில்லு. பாப்பா வா, ஓடு இந்த பக்கம் குடு குடுன்னு.
ஐயோ,
இப்படி ஓடு. வாடா டேய்.
பிரிஞ்சுட்டியா?
5 ஆட்டு நான் இப்பதான் பிரிச்சுட்டேன்.
வல்லகார பிரிஞ்சிருப்பானா?
பிரிச்சுட்டேன்.
எப்படி?
எப்படின்னு கேக்குறேன் பார். உங்க தங்கச்சிக்கு 2 ஆடும். ஆமா கேட்டுக்கடா.
ஓடினாலும் சரி, நடந்தாலும் சரி, படுத்தாலும் சரி,
உக்காந்தாலும் சரி, நடந்தாலும் சரி, செத்து சுடுகாடு போற வரைக்கும் உங்க தங்கச்சிக்கு மேல 2 ஆடும்.
ரெண்டாடும் கரெக்ட்.
அதே மாதிரி நீ செத்தாலும் சரி, உயிரோடு இருந்தாலும் சரி, நீ நடந்தாலும் சரி, உருண்டாலும் சரி, ஓடினாலும் சரி, உனக்கு 3 ஆடும்.
ஓடினாலும் சரி. டேய், எங்க? இப்படி
இப்படி இவளுக்கு 2 ஆடும், உனக்கு 3 ஆடும்.
சனா பரவாயில்ல, நீ தின்றுக்கிற, நிறையவே தின்றுக்கிற சோறு.
என்னது என்ன என்னது தானே? அப்படி இது பிரிச்சு கொடுத்துடல.
சூப்பர் அண்ணா.
குழாய் மட்டும் சம்பளத்தை எடுத்து மூட்டிட்டு போ.
தங்கச்சி, 5 ஆட்டை போய் அந்த பக்கம் கிணத்துல பிரிக்கலாவா?
அப்படியா?
நாங்க நிக்கிறேன் நக்கிறேன்.
ஏன் கிணத்து பேர்ல தான் பிரிப்பீங்களா?
ஆமா,
கண்ணு எத்தனை பேர் பண்ணீங்க?
அண்ணனா, எத்தனை பேர் பிறந்த தெரியுமா?
எத்தனை பேர் ஐயா?
கண்ணம்மா
எட்டு நியாயமே தான் பேசிட்டு இருப்பீங்களா? ஆட ஒப்பனால உள்ளார ஓடுக்கட மயிர புடுங்கிறதா இல்லையா?
இவ்வளவு ஒரு கருத்தான விஷயம் பேசுறோம்.
சொல்லையா?
அண்ணா, நாங்க எத்தனை பேர் பிறந்தோம்?
எத்தனை பேரு?
கூடி பிறந்தோம். குணமுள்ள அக்கத்தங்கை சேர்ந்து பிறந்தோம்.
அப்படியா? ம்.
செல்லமான அக்கத்தங்கை.
அக்கா தங்கை.
கண்ணம்மா, நாங்களோ சரியாக 7 பேர் பிறந்தோம்.
7 பேரு.
ஆமாடி.
யார் யாரு?
யார் யார் தெரியுமா? எங்க அக்கா ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி, விசித்திரவல்லி, நடினவல்லி, ஒய்யாரவல்லி, சூனியவல்லி என்று சொல்லக்கூடிய சரியாக 7 பேர் பிறந்தோம்.
ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி, வள்ளி. ஆஹா, அடேங்க அப்பாடி அப்பா, 7 பேர் பிறந்திருக்கிறீங்க.
ஆமாடி.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
அப்படி நாங்க 7 பேர் பிறந்து எங்களுக்கு ஆண்வாழையே ஆகாது.
பிறந்து ஆம்பளைங்கன்னா பிடிக்காது.
ஆம்பளைங்க சுத்தமா பிடிக்காது.
அப்படியா?
ஆமாடி.
அப்ப நானும் ஆம்பளை தான், ஏன் கூடயா இருக்கிறீங்க?
கண்ணம்மா, நீ வந்து
நீ ஆம்பளைன்னு உன்னையே நினைச்சிட்டு இருக்கிறியா?
அப்புறம் சத்தியமா ஆம்பளை,
நிஜமா ஆம்பளையா? நிஜமா சத்தியம் பண்ணி பார்க்கலாம்.
சத்தியமா ஆம்பளையா?
ஏ, எந்த கையில சத்தியம் பண்ற?
ஏ
நீ ஆம்பளையா?
ஆம்பளை சிங்கம்.
என்ன சொல்ற?
வா, நம்பிக்கை இல்லையா?
நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது?
வா, நான் கண்டுபிடிக்கிறேன். வா, உள்ள கேட்டு உள்ளார வா, காமிக்கிறேன் ஆம்பளையா பொம்பளையான்னு.
என்னத்த அங்க என்னடா வேலை? அப்படியெல்லாம் இல்ல, எங்களுடைய காவலாளி நீ, அதனால ஒன்னு ஒண்ணும் செய்ய மாட்டோம்.
சரி சரிம்மா.
ஆம்பளைங்கன்னா அறவே ஆகாது.
ஆமாதி, எங்க வாழ்ந்து வரீங்க?
நாங்க எங்க ஆண்டு வருகிறோம்? நேரான நேர்கிழக்கு நெல்லூர் பட்டினம், அங்கதான் நாங்க ஆண்டு வரோம்.
அப்படியா?
எத்தனை பேரு?
ஏன் 7 பேரு வந்தாலுங்களே, போக போக இழுப்பிட்டு போயிட்டாளுங்க.
அக்கா தங்க சரியா 7 பேரு வந்திருப்பாங்களே எங்க அக்கா தங்கச்சிங்க. எப்படி
ஆமாம்மா, ஆளுக்கு 2 சிகரெட் குடிச்சிருப்பாங்களோட்டு இருக்குது.
சிகரெட்டா?
ம்.
எதுக்குடா?
கண்ணம்மா, எங்க ஆண்களுக்கென்றா முகத்துல மீசை, இந்த ஆரவல்லி பெண்களுக்கு முழங்காலிலே மீசை.
ஏம்மா? ஆமா, சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க, காட்ட மாட்டேங்கிறீங்க.
உள்ளவாடி காட்டுறேன்.
சரிப்பா, நாளைக்கு வரேன்.
கண்ணம்மா, அப்படி இருந்தாலும் இந்த தினமாக ஓடி ஓடி வந்திருக்கிறியே, எதுக்கு வந்த?
இருந்தாலும் ஆமாம்மா, உங்களோட யாரனக்க வந்தனா?
யார நக்க வந்த? எதுக்கு நிக்கிறேன்னு கேக்குறேன்.
இல்லப்பா.
ஏன்னா அண்ணா இந்நேரத்துல வந்திருக்கிறீங்க. ஏன்னா அண்ணா ஏதாவது ஒண்ணு சொல்லுவியா? சொல்ல மாட்டியா?
ஏன் பாவடல புறா முந்து?
என்னத்துக்கு தான் வந்தேன்னு சொல்ல
பொறுமை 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 பொறுமை. ஏன் பாவடல புறானா பொண்ணுக்குச்சு?
இல்லையே.
விளக்கு மாத்த எடுத்து 2 அடி அடிச்சு விடு, பூரா செத்து போயிடும்.
எதுக்குடா? அது இந்நேரத்துல வந்தல்ல, எதுக்கு வந்த? ஏன் வந்த?
ஏம்மா, உங்க அக்கா, உங்க அக்கா, உங்க அக்கா பெரிய அக்கா, அவங்க 2 பேரும் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
எதுக்குடா வந்த? எங்க அக்கா? ஐயோ, எங்க அக்காக்கு என்னாச்சு? ஊட்டிட்டு வர சொன்னாங்களா?
ஆமா.
அப்படியா கண்ணம்மா, நாங்க 2 பேர் போட்டு போத பத்தாது, அதனால
பத்தாது பத்தாது.
அப்படி இருந்தாலும்
இன்னும் 2 பேர் உள்ள இருக்கிறாங்க, அவங்களையும் கூட்டிட்டு வா, நாங்க சேர்ந்து போறோம்.
சரி, புறப்படுங்க. சரி, போடி, வரண்டி போங்கடி.
போடி.
அடியே
அப்படி அப்படி அப்படி.
அடியம்மா, யாருக்கு?
நல்லா இருக்கிறீங்களா?
ஐயா, தந்தவைக்கு காலமேதையா.
ஆஹா.
அடியே தங்கமலா, அம்மா உந்தன் பதமல்ல ஒரு நாளும் நான் மரவே
ரொம்ப வெளியே போகாத, ஆடும்போது ரொம்ப வெளியே போகாத.
நான் உங்கள் பாதா அடியே செங்கப்பழம்
கண்ணே
கலாட்டவே ஐயா கண்டவக்கு கலாடதையா கண்டாமுதல் பதபதி ஒரு நாளோ நான் வரவே.
கண்ணே நல்லா இருக்கிறியா?
கார்த்திகே
போடு.
அடியே செங்கப்பழம்
அண்ணே
கார்த்திகே மாதமம்மா கண்டவர்க்கு மோசமாடி.
ஆஹா, ஆடுகள் முண்டை
அப்பா உந்தியில தடை இருக்க
போடு.
ஐயா உள்ளங்கையில் தடை இருக்க.
உச்சி தடை இருக்க, உள்ள கையில் மேலே இருக்க.
நெஞ்சிலே வச்சிருக்கிறேன்.
வா முருகா, ஆடி வருவா.